பற்றி பல விடயங்கள் வந்து எங்களுடைய சமுதாயத்துல நடைபெறதை வந்து நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஏன் அப்படி என்று சொன்னா ஒவ்வொரு உயிருக்கென்று சொல்லியும் ஒவ்வொரு மதிப்பு இருக்குது. இப்ப நான் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து எங்களுக்கு இந்த தகவல் கிடைச்சிருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து இ- நாங்கள் இழந்த ஒவ்வொரு சிறுவர்களும் வந்து இந்த ஊஞ்சல் கயிறு இறுக்கி இழந்து இறந்திருக்கிறார்கள். ஓ, இத மா இது மட்டும் இல்லை, இது மாதிரி நிறைய இறப்புகள் வந்து வித்தியாசம் வித்தியாசமான முறையில் எல்லாம் தாமரை குளத்துக்குள்ள வந்து அஹ், குளிக்கும் போது அந்த அந்த தாமரை சுத்தி வந்து இறந்தது. அது மாதிரி பட்டை ஏத்தி கொண்டிருக்க வந்து இறப்பு, அப்படி பல இறப்புகள் வந்து எங்களுடைய அவதானமின்மையாலையும் அஜாக்கிரதைத்தனத்தாலையும் வந்து ஏற்பட்டிருக்குது. நாங்கள் எந்த ஒரு விடயம் செய்யக்கையும் அவதானமாகவும் இதை நாங்கள் இப்படி செய்தா இப்படி பின்னுக்கு எங்களுக்கு விளை விளைவு வரும் என்ற ஒரு விடயத்தை நாங்கள் யோசிச்சு செய்யணும். அப்படி செய்தா வந்து இந்த மாதிரியான இழப்புகளை வந்து எங்களால தவிர்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைய காலை வேளையில வந்து இந்த காணொளியை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளும் போது ஏதோ ஒரு பிரயோசனம் இதால கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில பகிர்ந்து கொள்றேன். நாளைக்கு இது போன்று இன்னும் ஒரு காணொளியோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. நன்றி.